மாவட்டம் எட்டயபுரம் தாலுகாவுக்கு உட்பட்ட டி சண்முகபுரம் பகுதியில் உள்ள அருந்ததியர் குடியிருப்பு பகுதிகளில் சமுதாய நலக்கூடம் இல்லை, மயானக்கூடம் இல்லை, அடிப்படை வசதிகளே இல்லை என்ற குற்றச்சாட்டை கூறியிருக்கிறார்கள். இவர்கள் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை நேரில் சந்தித்து கோரிக்கை மனு வழங்கியிருக்கிறார்கள். இந்த கோரிக்கை மனுவின்படி மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கப்படுமா என்பதுதான் கேள்விக்குறியாக இருக்கிறது. இவர்கள் வசிக்கக்கூடிய இந்த பகுதியில் மிகவும் பின்தங்கி காணப்படுகிறார்கள். ஊராட்சி தலைவர் இவர்களை கண்டுகொள்வதே கிடையாது என்கின்ற குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். ஓட்டுக்கு மட்டும் எங்களை தேடி வருகிறார்கள், மற்றபடி அடிப்படை வசதிகளை செய்து கொடுப்பதற்கு முன் வருவது கிடையாது என்கின்ற குற்றச்சாட்டை இவர்கள் கூறியிருக்கிறார்கள். நாங்கள் மிகவும் பின்தங்கிய மக்கள், எங்களுக்காக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குமா, அரசியல் கட்சியினர் நடவடிக்கை எடுக்க முன் வருவார்களா என்கின்ற கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். எது எப்படி
இருந்து வரோம். அருந்ததிய மக்கள் எங்களுக்கு தேவையான அடிப்படை வசதி காலங்காலமாகவே இல்லை, இப்போது இல்லை, எப்போதுமே கிடையாது. நாங்கள் ஒரு வாழ்வாதாரமே இல்லாமல் தான் இருக்கோம். அதாவது ஒரு மழை நீர் மழை நீர் மழையில பேஞ்சிச்சுன்னா பூராமே சாக்கடை, கொசு எல்லாமே நாங்கள் வாழ்றது அதுதான் வாழ்வாதாரம். அடிப்படை வசதி எந்த வசதியும் கிடையாது.
ரோடு ரோடாக இருக்கு. ரோடு.
ரோடு மயான கரை கிடையாது, மயான கரைக்கு ரோடு கிடையாது, கட்டடம் கிடையாது. எங்களுக்கு பொதுக்கூடம் ஒரு ஒரு ஃபங்க்ஷன் ஒரு கோயில் திருவிழா வச்சா நாங்கள் தெருவில் தான் வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு காலத்துலையும் இந்த மாதிரி ஒரு ரொம்ப ஒரு மட்டமான ஒரு கிராமம்னா அது எங்க தெருவாக தான் இருக்கும். இதெல்லாம் ஒரு முக்கியமானது. நீங்க ஒரு நேரம் வந்து பார்த்தாலே தெரியும், உங்களுக்கே மனசாட்சி சொல்லுவாங்க, அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க. நாங்கள் ஒரு எண்பது குடும்பம் இருக்கோம், மொத்தத்தில் ஒரு இரநூத்தம்பது ஓட்டு இருக்கும், எண்பது குடும்பம் இல்லை. ஆனால் எந்த ஒரு வசதியும் அரசாங்கத்தால் எங்களுக்கு எந்த இதுவுமே கிடையாது, எந்த சுத்திகரிப்பு கிடையாது, எதுவுமே கிடையாது, சுகாதாரமே கிடையாது. வந்து பார்த்தாலே தெரியும், அவ்வளோ ஒரு இதாக வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதுக்கு ஏதாவது ஒரு வழி இப்போ நடவடிக்கை எடுத்து அரசாங்கம் எங்களுக்கு பண்ணி கொடுக்கணும்னு நாங்கள் வேண்டி கேட்டுக்கிறோம். இது நாள் வரைக்கும் நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸ் இந்த மாதிரி இதெல்லாம் நாங்கள் போகலைன்னா எங்ககிட்ட படிப்பு அறிவு கிடையாது, சரி இது எந்த இதுவுமே கிடையாதுனால நாங்கள் பண்ணாமல் இருந்தோம். இப்போ நாம் பண்ணும்போது நம்ம பிள்ளைகளுக்கு உண்டான ஒவ்வொரு சுகாதாரத்தையும் பார்க்கும்போது ரொம்ப நிலைமை மோசமாக காய்ச்சல் வந்துடுது. அந்த மாதிரி வாங்கும்போது பிள்ளைகள் விளையாடுறதுக்கு ஒரு இடம் கிடையாது, எந்த இதுவுமே கிடையாது. அதனால தான் இப்போ நாங்கள் முன் வந்து